அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூலை 8ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா 100% ஃபென்டாஸ்டிக்கா இருக்கிறது Kadagam த்துக்கு, மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு. தனப்பிராப்தம், சந்தோஷம், லாபம், திருப்தி எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் தனுசு, மேஷம், Simmam. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாள் பயங்கர சந்தோஷத்துல உல்லாசமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, Kanni க்கு. ஸோ மற்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சின்ன பிழை, எழுத்து பிழை, அக்கௌண்ட்ஸ்ல பிழை, ஆடிட்டிங்ல பிழை, ஏதோ ஒரு முக்கியமான பிழையை நம்ம கண்டுபிடிச்சு அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் கீழ்பச்சை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் தாம்பத்தியம் நல்லா இருக்கிறது, அமேசிங்கா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பெண்களுக்கு இந்த நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்கள் மிகப்பெரிய மேன்மையை காணக்கூடிய நாள். போராடினாலும் ஜெயிப்பீங்க. இந்த நாள் வந்து நான் அப்படின்னு ஒரு ஜோன்ல உட்காந்துருப்பீங்க. அதாவது நம்ம இப்படிதான் இருக்கணும், இதுதான் கரெக்ட், அதுதான் கரெக்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்கக்கூடிய நாள். கொஞ்சம் கம்பீரமா இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஏதாவது ருணம், அதாவது ஏதாவது நீங்க லோன் ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா நடக்கும். அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாட்டு, நடனம், இயல், இசை, நாடகம், கச்சேரி, ரிசர்ச் எல்லா விதமான கலைகளும் பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும். மண்டை மூளை பயங்கரமா வேலை செய்யும். குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தைகள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். மெயினா இன்றைய நாள் வந்து அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிமெண்ட் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியஸ்தம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதுவா இருந்தாலும் இந்த நாள் பெரிய ஏற்றம். மெயினா டீச்சிங், அப்புறம் யாரெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், அப்பார்ட்மெண்ட்டு, அப்புறம் கெமிக்கல், அப்புறம் பிளாஸ்டிக், இந்த மாதிரி தொழிலெல்லாம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அபூர்வமா இருக்கும். இந்த நாள் நிறைய கணக்கு வாத்தியார்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் காக்கி நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள். நிறைய ஏற்றம், அபாரமான திருப்தி, எழுத்து, ஓவியம் எல்லா துறைகளிலும் மிகப்பெரிய வெற்றியையும் மேன்மையும் காணக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்துக்காக இவ்வளவு நாள் நீங்க ட்ரை பண்ணீங்களோ அந்த விஷயம் தாராளமா சூப்பரா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மன சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்த நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், அந்த விஷயம் அப்படியே நமக்கு நடக்கும். மிகப்பெரிய மேன்மையும் அபாரமான வெற்றியும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதம். இவ்வளோ நாள் நம்ம செய்யக்கூடியதுக்கு ரிசல்ட் கிடைக்கும், மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
பாட்டு, நடனம், இயல், இசை, நாடகம், கச்சேரி, ரிசர்ச் எல்லா விதமான கலைகளும் பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும். மண்டை மூளை பயங்கரமா வேலை செய்யும். குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தைகள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். இவ்வளவு நாள் நீங்க எதுக்கு வெயிட் பண்றீங்களோ அந்த விஷயம் இன்றைய நாள் சாதகமாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்கட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு டெஸ்ட், சாம்பிள், ரிப்போர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரிசல்ட் வந்து வரும். கொஞ்சம் லேட்டா வரும். சம்டைம்ஸ் கால் வலி, சில பேருக்கு இந்த ஸ்கியாட்டிக்கான்னு சொல்லுவோம், இந்த நரவு இஷ்யூஸ் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இன்னும் பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தைரியமா இருக்கும். ஆனால் மெயினா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும். பகவத்கீதை படிக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் வசம் சந்தோஷத்தை பார்ப்பீர்கள். பயங்கர சந்தோஷம். ஒரு உல்லாசமான ஒரு நிகழ்ச்சிக்கு போவீங்க. பயங்கர ஆனந்தமா நிறைய நல்ல விஷயங்கள், ஒரே குடும்பமே சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி இருக்கும். மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய திருப்தி, பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அபாரமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன், அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கோல்டு, பொன்னிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பா சில விஷயங்கள் பண்ற மாதிரி வரலாம். ஆனா அது ஒன்றும் பெருசா நமக்கு பாதிப்பு கொடுக்காது. நமக்கு எப்படி வேணுமோ அது தாராளமா நடக்கும். இந்த டைம் பீரியட்ல நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே டிராப் பண்ணக்கூடாது. பிளான் பண்ணது என்ன இருக்கோ அதை கரெக்டா பண்ணி முடிச்சிடணும். சில பேருக்கு முக்கியமா சில அறிவிப்புகள், அதாவது வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன அறிவிப்பு, உங்களுக்கு ஒரு டோக்கன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய திருப்தியா சந்தோஷத்தை கொடுக்கும். மெயினா ஹெல்த் பார்த்துக்க, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு கிரே நிறம். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். அதாவது சாட்சாத் ராஜகோபால சுவாமி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமியோட அனுகிரகம் அவ்வளவு நல்லா இருக்கு. அதனால எந்த விஷயத்த நீங்க ட்ரை பண்ணாலும் அது கண்டிப்பா ஜெயிக்கும். மிகப்பெரிய மேன்மை, பெரிய சந்தோஷம், பெரிய திருப்தி, நல்ல ஆனந்தம் எல்லாமே காணக்கூடிய அற்புதமான நாள்.
இவ்வளோ நாள் நீங்கள் எதுக்கு வெயிட் பண்றீங்களோ அந்த விஷயம் இன்றைய நாள் சாதகமாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.